சாந்தி, சாந்தி, எங்க போனா? சாந்தி எங்க போனான்னு தெரியலையே, எங்கேயுமே காணுமே. சாந்தி, சாந்தி, சாந்தி.
டேய் பிரதாப், இருட்டிருச்சுடா. இப்ப என்னடா பண்ணணும்?
என்ன பண்றதுன்னு ஒன்றும் புரியல. நீயே என்ன பண்ணலான்னு சொல்லு.
பாவம்டா, கட்டை அவுத்து போக விட்டுறலாம்.
ஆ விட்டுறலாமா? ஊர்ல போய் சொன்னானா?
ஆமாண்டா, என்னடா பண்றது இப்போ?
ஆ விட்டோனா இவ போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்காம இருப்பாளா?
இங்க பாருங்கடா, இவளை இங்கேயே கொன்னுடலாம். இல்லைன்னா நம்ம கம்பி என்ன வேண்டியது வந்துடும்.
அப்படின்னா இவளை விடவே வேண்டாம்.
சரி, அப்படியே பண்ணிடலாம்.
ஆமாண்டா, அதான் சரி.
டேய் பிரதாப், சரிடா, அப்படியே பண்ணிடலாம்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், என்ன விட்டுருங்க, என்ன கொல்லாதீங்க. என்ன கொன்னுட்டா எங்க அம்மாக்கு யாரும் இல்ல. என்ன கொல்லாதீங்க, என்ன கொல்லாதீங்க, ப்ளீஸ். நான் வெளியே யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என்ன கொல்லாதீங்க, என்ன கொல்லாதீங்க, என்ன கொல்லாதீங்க,
நல்லா இருக்குடா.
என்ன கொல்லாதீங்க.
டேய் பிரதாப், அவ செத்துட்டாடா.
செத்து தொலைஞ்சிட்டால விடு.
என்னடா பாக்குற? தூ தூக்கலாம் வாங்கடா.
சரிடா. ஏய் காலை பிடியா, தூக்கு
டேய் அங்க தோன்றா. டேய் ரவி, இந்த பக்கம், இங்க இங்க கொஞ்சம் தோன்றா. இன்னும் இன்னும் தோண்டு. டேய் ஒழுங்கா தோன்றா, அந்த பக்கம்.
டேய் மோகன், பிரதாப் வாங்கடா, போய் அதை தூக்கிட்டு வரலாம்.
டேய் டேய் வாங்கடா போயிடலாம். பிரதாப்பே வாடா.
ஆ ஆ
தூக்குடா.
மண்ணை தள்ளுறா, தள்ளு. ஏய் போதும் விடுறா, விடு, போதும் விடுறா. இங்க பாருங்கடா, இந்த விஷயத்த இதோட மறந்துடணும், எப்பவும் ஞாபகப்படுத்தக்கூடாது, சரியாடா?
ம் ஆ ஓகே.
சரக்கு அடிச்சுட்டு போதையாயிட்டு தப்பி தவறி யாரும் வளர்டாதீங்கடா.
ஆமாண்டா, டேய் அப்படி எதுவும் பண்ணாதீங்கடா, உஷாரா இருங்க.
யார் ஒருத்தன் வளர்னாலும் நம்ம எல்லாரும் தான் அனுபவிக்கணும்.
நீங்களும் கேட்டுக்கோங்க, நீங்க எதுவுமே பார்க்கல, நீங்க எதுவும் பண்ணல, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, புரிஞ்சுதா?
ஆ ஆ ம்
சரிடா. சரி வாங்கடா போயிடலாம்.
ஆ ஆ.
ஆ கிளம்புங்கடா, அதை எடுத்துக்கடா, வாங்கடா வாங்க.
கவுண்டரே, சாந்திய பாத்தீங்களா?
இல்லையே, எங்க போனா சாந்தி?
நேத்துல இருந்து காணங்க, எங்க போனோன்னு தெரியல.
பயப்படாதீங்கம்மா, எங்கேயாவது போயிருப்பா, வந்துருவா. கிளம்புங்க.
சரிங்க கவுண்டரே, நான் வரேன்.
நான் பார்த்தேன்னா சொல்லி அனுப்புறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ம். அண்ணே, என் பொண்ணு சாந்தி எங்கேயாவது பாத்தீங்களா?
நான் பார்க்கலையேம்மா, என்னாச்சுமா? எங்க போனா உங்க பொண்ணு?
தோட்டத்துல களை எடுத்துக்கிட்டு இருந்தா, வீட்டுல போய் சாப்பாடை எடுத்துட்டு வர்றதுக்குள்ள அவளை காணோம்.
அட கடவுளே, எங்க போயிருப்பா?
எங்க போனானே தெரியல, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எங்கேயாவது பக்கத்துல இல்லாம போயிருப்பா, தேவையில்லாம பயப்படாதீங்க, போங்க.
சரிங்க. யாராவது என் பொண்ண பாத்தீங்களாமா?
இல்ல ஆண்டி.
நாங்க பாக்கலமா.
ம்ஹும்.
ஏன்பா, என் பொண்ணு சாந்திய பாத்தீங்களா?
இல்லம்மா, நான் பார்க்கலையே.
எங்க போனாமா உன் பொண்ணு சாந்தி?
எனக்கு தெரியலண்ணே, நேத்து போனவ இன்னும் வீட்டுக்கு வரல.
உன் பொண்ணை எங்கேயாவது பார்த்தோம்னா நாங்க சொல்றோம், சீக்கிரம் வீட்டுக்கு போமான்னு.
சரிங்கண்ணே.
என்ன சாவித்திரி அக்கா, யாரை தேடுறீங்க?
என் பொண்ணு சாந்திய காணோம்ப்பா, எங்க போனான்னு தெரியல.
சாந்திய நேத்தி நாங்க பார்த்தோம்.
நீங்க பாத்தீங்களா? எங்க பாத்தீங்க?
அதான் உங்க தோட்டத்துக்கிட்ட யாரோ ஒரு பையன் கூட பேசிக்கிட்டு இருந்தா.
என்னது, பையன் கூடயா? யாருப்பா அது?
அந்த பையன் சாந்தியோட கிளாஸ்மேட்டா.
ஆமா சாவித்திரி அக்கா, அந்த பையனும் உங்க பொண்ணும் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்காங்களாமா.
என்னப்பா நீங்க என்ன சொல்றீங்க?
இத நாங்க சொல்லல சாவித்திரி அக்கா, இந்த விஷயத்த சொன்னது உங்க பொண்ணு சாந்தி தான்.
ஆ, ஐயோ கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
அவதான் இந்த விஷயம் தெரிஞ்சா நீங்க அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டீங்கன்னு அந்த பையன் கூட ஓடி போறதா என்கிட்ட சொன்னான்.
வேண்டாம், நீ ஓடி போனா உங்க அம்மாவோட மானம் போயிடுன்னு சொல்லி பார்த்தா அப்போ அவ கேட்கல.
ஆமா சாவித்திரி அக்கா,
எங்க அம்மா மானம் போனா எனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனோட இடுப்பை கட்டி பிடிச்சிக்கிட்டு பைக்கில் அப்படியே வேகமா போயிட்டா.
ச்சே, சாந்தி அப்படி பண்ணிருக்க கூடாது. பாவம் சாவித்திரி அம்மாவை ஏமாத்திட்டா.
பாத்தீங்களா என்ன வேலை பண்ணிருக்கான்னு? அப்பாவி மாதிரி இருந்தா அவளை பார்த்து நம்ம குழந்தைங்களையும் கத்துக்க சொன்னோம்.
ஆமா, அப்பாவி மாதிரி இருந்தா. சாவித்திரி அக்கா ஒத்த பொண்ணுன்னு ஆசையா வளர்த்ததால அவ இப்படி ஒரு காரியம் பண்ணிட்டு போயிட்டா பாரு.
என்ன பண்றது, எல்லாம் விதி.
நல்லவங்களுக்கு எப்பவும் இப்படிதான் நடக்கும், எல்லாம் விதிப்பா.
டே மோகன், சரக்குக்கு சிக்கன் இல்லைன்னா நல்லாவே இருக்காதுடா.
ஏய், இங்க இருக்குடா, எடுத்துக்க. டேய், அது வெங்காயம்டா, சிக்கன் இங்க இருக்கு பாரு.
ஏ பிரதாப், நீ ஏன்டா டல்லா இருக்க? என்னடா ஆச்சு உனக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
அப்புறம் ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க?
அது ஒன்றும் இல்லடா, அந்த சாந்தியை கொன்னு புதைச்சதுல இருந்து எனக்கு ரொம்ப பயமா இருக்குடா.
ஏற்கனவே நீ ஒரு பயந்தாங்கோலி, பயப்படாம வேற என்ன பண்ணுவ நீ?
ஏண்டா அந்த சாந்தியை கொன்னுடலாம்னு சொன்னது நீ தானடா? அவளை குழி தோண்டி புதைச்சதுக்கு அப்புறம் அவளை பார்த்து மறந்துடலாம் சொன்னதும் நீதான்டா.
அப்புறம் எதுக்குடா நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அது எல்லாத்தையும் மறந்து விடுற.
சரி விடுங்கடா டேய்.
அட தூ, டேய் குடிங்கடா.
அந்த சாவித்திரி அம்மா உன் பொண்ணு யார் கூடவோ ஓடி போயிட்டான்னு சொன்னத அதான் உண்மை நினைச்சு அவங்க நம்பிட்டாங்கல்ல, அப்புறம் எதுக்காகடா டென்ஷன் ஆகணும்?
ஆமாண்டா, இனிமே இந்த சாந்தியை நம்ம யாரையும் நினைக்கவே கூடாது. அவளை பத்தி பேசக்கூட கூடாது.
ஒருவேளை இந்த விஷயம் மட்டும் யாருக்காவது தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நாம எல்லாரும் ஜெயில உட்காந்து ஒவ்வொரு கம்பியா எண்ண வேண்டியிருக்கும்.
அவளை பத்தி இனி யாரும் நினைக்க கூடாது, அவளை பத்தி எதுவும் பேசக்கூடாது.
நீ எப்பவும் இப்படிதான்.
ம் ம் ம்.
சரி சீக்கிரம் குடிங்க, நம்ம போகணும்.